சோக காட்சியில் அவரை வந்து இவ்வளவும் நடக்குமா அப்படின்ற மாதிரி அந்த சீன் வந்து ரொம்ப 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 எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. அவர் நடித்த விதத்தில் அவருக்குள்ள ஒரு திறமையான நடிகர் இருக்கார் அப்படின்றது தெரிய வந்துச்சு. அதே மாதிரி அந்த வைதேகி காத்திருந்தால் பார்க்கும் பொழுதும் ஒரு ராவா வித்தவுட் மேக்கப், ஒரு ஸ்டைல் இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன விஷயத்தில் அந்த ஃப்ளாஷ்பேக்கில் தான் அவர் வந்து ஒரு இதாக வந்திருப்பாரே தவிர, ஆனால் அந்த நேரத்தில் அவர் வரார் இல்லையா, அந்த ஒரு ராவாக ஒரு மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி ரக்கடாக வச்சுட்டு, ஒரு கையில் ஒரு இதை மட்டும் வச்சுட்டு, கால் சலங்கையை மட்டும் சலமத்தை மட்டும் வச்சுட்டு, அந்த ராசாத்தி உன்னை பாடுற பாட்டு, அப்போது அவருக்குள்ள ஒரு சிறந்த நடிகனும் இருக்கிறார் என்ற படத்தில் அந்த அந்த இடத்துல நான் பார்த்தேன். அப்புறம் அவர் அந்த பொன்மனச்செல்வன் ரிலீஸ் ஆகக்கூடிய காலகட்டத்தில் தான் புலன் விசாரணை அந்த மாதிரி ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் எல்லாம் வரும்போது இது வந்து அன்னைக்கு பெருசு மட்டும் பண்ணக்கூடாது, ரெண்டு படத்துக்கு அப்புறம் ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணும், ஃபைட்டில் ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இருக்கிற நடிகர்களுக்கு பூரா உதாரணம் வந்து விஜயகாந்த் சார் தான். அவருடைய படங்களை பார்த்த பிறகு தான் கேப்டன் பிரபாகரும் புலன் விசாரணையெல்லாம் பார்த்த பிறகு தான் இந்த படம் மாதிரி நம்ம வந்து எல்லாருமே ஆக்ஷனில் இறங்கணும் அப்படின்னாரு. அதே மாதிரி இந்த ஸ்டண்ட் யூனியன், இந்த ஸ்டண்ட் அசிஸ்டன்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க அத்தனை பேருக்கும் விஜயகாந்த் சார்னா அத்தனை பேருக்கு வேலை கிடைக்கும், அத்தனை பேரும் அவர் மேலே அவ்வளோ விருப்பமாக இருப்பாங்க. ஒட்டுமொத்த ஸ்டண்ட் யூனியனும் இன்றைக்கி வந்து விஜயகாந்த் சாருக்காக கண்ணீர் விடுவாங்க. ஏன்னா ஸ்டண்ட் யூனியனுக்கு because ஃபைட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தார் அவர். சேதுபதி ஐபிஎஸ்ல ஒரு மிகப்பெரிய ஃபைட் அவருடைய இன்டர்வியூலேயே அவர் சொல்லியிருக்கார், என்னுடைய படங்கள்லேயே நான் ரொம்ப கஷ்டப்பட்டது அந்த ஃபைட்டில் தான் அப்படின்னு அவரே அந்த இதில் சொல்லியிருப்பார். அதில் வந்து ஒரு 70 கார் ரோட்டில் வரா மாதிரியும் அந்த நடு டிராஃபிக்கில் ஒரு ஃபைட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த சுச்சுவேஷன் இந்த இதில் சேதுபதி ஐபிஎஸ்ல. ஸோ அதுக்கு நடுவில் ஒரு ஃபைட் பண்ணிகிட்டே போகணும், இவரை தான் அடிப்பாங்க, அவர் எப்படி அதிலேருந்து தப்பிக்கிறார் அப்படின்றது. அப்போது செகண்ட் டே ஷூட்டிங்கில் அவர் என்ன பண்ணாருன்னா, நான் கொஞ்சம் ஃபைட்டுன்னா மாஸ்டர்கிட்ட டோட்டல் கான்செப்ட் சொல்லிவிட்டு விஜயகாந்த் சார்கிட்டையும் அவருடைய இது என்னன்னு சொல்லிவிட்டு, நீங்கள் இங்கேருந்து வரீங்க, அவங்க இப்படி வராங்க, இந்த பாம்பு எடுத்து இப்படி போடுறாங்க, நீங்கள் பார்க்குறீங்க, அவங்கள பிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சீனுடைய அந்த டிஸ்கிரிப்ஷன் என்ன, அவர் என்ன மாதிரி அவருடைய கேரக்டர் அவர் வந்து போர்ட்ரேட் பண்ணணும், அதெல்லாம் சொல்லிவிட்டு ஃபைட்டை நான் மாஸ்டர்கிட்ட கொடுத்துட்டு, மாஸ்டர் இது மாதிரி பண்ணுங்கள், அது மாதிரி பண்ணுங்கள், எத்தனை நாள் உங்களுக்கு வேணும்? விஜயகாந்த் சொல்லுவார், சார் நீங்கள் வந்து சீன்ஸில் என்ன வேணால் பண்ணுங்கள், ஃபைட்டு மட்டும் எனக்கு கொஞ்சம் அதிக நாள் கொடுங்கன்னுவார். எத்தனை நாள் சார் வேணும்? இந்த ஃபைட் எனக்கு 6லேருந்து 8 நாள் ஆகும் சார் அவர் சொல்லுவார் வித் மாஸ்டரோட. சரி சார் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அட் ஒன் டே கூட இருந்துட்டு செகண்ட் டே காலையில் ஒரு 9:30 கொஞ்சம் மெதுவாக போகலாம், இவங்க ஃபைட் தானே எடுக்கிறான், போனோன்னே பயந்துட்டேன்.
ஏன்னா இங்கேருந்து ஒரு மேலேருந்து ஒரு கார் மேலே விழுவார். விழும்போது இந்த கால் நீங்கள் அந்த ஷாட் பார்த்தீங்கன்னா இப்படி வால்ட் அடிப்பாங்க, பேக் வால்ட் சொல்லுவோம். அந்த பேக் வால்ட்டை ஒரு கார் மேலே விழுறாரு. ஃப்ளோர் மேலேன்னா கீழே வந்து ஏதாவது மேட் போட்டிருக்கலாம், தெர்மோக்கால் போடலாம், பெட்டு விட்டு போட்டு மேலே வந்து ஒரு சின்ன கவர் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து டைரெக்டாக ஒரு பானட் மேலே விழுறாரு. இந்த விஷயத்தை அவர் மாஸ்டரோட பேசி அவங்க ரெடி பண்ணி அவங்க பண்ணுறாங்க. நான் பார்க்கும்போது அப்படி விழுறாரு ஒருத்தர் தப்புன்னு ஒரு பயந்துட்டேன் பார்த்துட்டு. நான் விஜயகாந்த் சார், சார் வேணாம் சார், இது என்ன நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, பயம் இருக்கணும், ஆபத்து இருக்கக்கூடாது ஃபைட்டில் அப்படின்னு நான். சார் நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், என்னென்ன இந்த 7 days இந்த பக்கம் வராதிங்க, நான் எடுக்கிற இந்த ஃபைட்டை உங்களுக்கு நல்லா பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் தைரியமாக இருங்க. நான் அப்படியெல்லாம் எடுக்க மாட்டேன் ரிஸ்க்கு, என்னால் முடிஞ்சால் தான் செய்வேன், இல்லைனா செய்ய மாட்டேன். என் கண்ணால் பார்த்த ஒரு ஷார்ட் அது. அதுக்கப்புறம் நான் வந்து மத்தியானம் போவேன், ஈவினிங் போவேன், பயமாக இருக்கும். அந்த ஃபைட் முடிகிற வரைக்கும் எனக்கு வந்து என்னடா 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 பயமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரியல் ஹீரோ, ரியலாகவே பண்ணுவார். அப்படியே விழுவார், பொத்துன்னு விழுவார். காலெல்லாம் பேக் ஷாட் அடிக்கிறது. பிரபு விஜயகாந்த்லாம் அடிக்கும்போது அந்த கையில் ஒரு ஃபோர்ஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபைட்டில் பஞ்சில் ரியலாகவே ஒரு பஞ்ச் இருக்கும். அடிச்சேன்னா அவன் பல்லுகள்லாம் தெரிக்குன்ற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட பிரபு சொல்லுவார், இது வாசு விஜி மாதிரி, விஜி தான் சொல்லுவார் அவர், விஜி மாதிரி இந்த காலை பேக் ஷாட் அடிக்கிறவன் எவனுமே கிடையாது, அப்படி அடிப்பார்ப்பா அவர் அப்படின்னுவார். அது மாதிரி அந்த பேக் அவருக்கு அந்த லெக்கு இவ்வளோ தூரம் போகும் அந்த ஃபைட்டு. ஸோ இது மாதிரி அவர் அந்த ஃபைட்டில் கூட தனக்குன்னு ஒரு ஸ்டைலை ஒன்று கிரியேட் பண்ணார். அதே மாதிரி அந்த வசனம் பேசும்போது அவருக்குன்னு ஒரு டைமிங், அந்த வார்த்தையில் வந்து ஒரு இந்த ரிதம் இப்படி தான் நம்ம பேசணும் அப்படின்னு அவர் ஒரு பாஸ் கொடுத்து இந்த இடத்துலேருந்து அப்படி பேசணும், இந்த இடத்த நிறுத்தணும், இந்த இடத்துல இப்படி சொல்லணும், எப்படி போய் அவருடைய அந்த வசனங்கள்லாம் புரியணுமோ அதை கரெக்டாக அவருக்குன்னு ஒரு டைமிங் வச்சு பேசுவார். ஸோ அந்த மாதிரி ஆஸ் அன் ஆக்டர்.
சார் ஏதாவது சொல்லிட போகணும் தானே. ஏன்னா இப்ப நீண்ட காலம் விஜயகாந்த் பல்வேறு உயரங்களுக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் எஸ்எஸ்சிக்கு பின்னாடி எஸ்எஸ்சி அதே மாதிரி உயரங்களுக்கு வந்துட்டாரு. விஜயகாந்த் வச்சு படம் பண்ணிட்டார், நான் ஒரு படம் நான் சேவ் பண்ணி தான் நல்லா போயிட்டாரு. திருப்பி ஒரு இதுக்கு இடைவெளிக்கு அப்புறம் இது நடக்குது. எப்படி நேர போன்ல சொல்றது? இல்ல விஜய் நீ எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, நான் வரேன் நேரில் உங்களை பார்க்க. நீங்க எங்க சார் இருக்கீங்கன்னு அவர் கேட்கிறாரு. நான் வீட்டில் இருக்கேன், நான் வந்துடுறேன், நீங்க வீட்டில் இருக்கீங்கன்னா சொல்லுங்க வந்துடுறேங்கிறாரு. வேண்டாம் வேண்டாம் இருங்க நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு எஸ்எஸ்சி என்னடா கூப்பிடுறது வச்சுட்டாருன்னு யோசிக்கிறதுக்குள்ள மூணாவது நிமிஷத்துல அவர் வீட்டு இருந்துச்சு பக்கத்துல, 4 தெரு தள்ளி கிளம்பி நேரா எஸ்எஸ்சி வீட்டுக்கு வந்துட்டாரு விஜயகாந்த். ஏன்னா நீங்க என் டேரக்டர், நீங்க என்ன தேடி வந்து சொல்லக்கூடாது, என்ன பண்ணணும்னு நான் தான் சொல்லணும் அப்படின்னு கிளம்பி வந்துட்டாரு. என்னன்னா இல்லை இந்த மாதிரி படம் பண்றேன், நீங்க இங்க நடிக்கணும் அப்படின்னு. எப்போ வேணாலும் வச்சுக்கோங்க, எத்தனை நாள் டேட் வேணும், நான் வந்துடுறேன் உடனே.
நகரில் அந்த ஹோட்டல் ரூமில் தங்கியிருந்தார். அங்கே போய் பின்னாடி லாஸ்ட் ரூமில் ஒரு சின்ன ரூம் இருக்கும், அதில் தங்கியிருந்தார். இப்போ அங்கே போயிருந்தேன். போயிருக்கும்போது அவர் என்னை பார்த்தோன்னே, இப்போ நான் ஒல்லியாக இருப்பேன், அந்த மாதிரி இருப்பேன் மட்டுங்க. வந்து சிலம்பம் எவ்வளோ நாள் கற்றுருக்கா அப்படின்னு கேட்டார். சும்மா ஒரு 15 வருஷமாக கற்றுருக்கேன் அப்படின்னு. 15 வருஷமா அப்படின்னாரு. அப்போ அவர் சொன்னார், சுற்றி காமிக்க சொல்லுங்கள் விஜய் பார்க்குறேன். சுற்றி காமிச்சேன். அவர் அப்படியே கைத்தட்டி கட்டி பிடிச்சிக்கிட்டார். அதாவது ஒரு தமிழ் விளையாட்டு இந்த அளவு வந்து மறைஞ்சு போகலை, இன்னும் இருக்குங்கிறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் ஏதோ கம்பை தூக்கி கம்பு அவங்கள சுற்றுதா கம்பை சுற்றுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு தான் இப்போ இருக்காங்க. நீ வந்து இவ்வளோ வேகமாக சுற்றுறியே, நான் இது மாதிரி கற்றுக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகுனாரு. சார் நீங்கள் சினிமாவுக்காக கற்றுக்கணுன்னா 2 நாளில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இதே மாதிரி கற்றுக்கணுன்னா ஒரு 6 மாதம் ஆகுண்ணே. நான் 6 மாதம் கற்றுக்குறேன், எனக்கு வந்து ஃபுல்லாக இது மாதிரி வேணும். அப்புறம் என்னெல்லாம் பண்ணுவார்? அப்புறம் அதுலேயே வந்து செடி குச்சி, மான் கொம்பு, டபுள் கம்பு, குத்து வரிசை, கராட்டே கட்டாசு, நுங்சாக்கு இதெல்லாம் செஞ்சு காமிச்சேன். ரொம்ப திருப்தி ஆகிட்டார். ரொம்ப திருப்தி ஆகிட்டு அன்றைக்கே பூஜை போட்டார். பூஜை போட்டு அங்கே வந்து ட்ரைனிங் கொடுத்தோம். கொடுக்க ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு பெரிய அதிசயத்தை ஒன்று கண்டுபிடிச்சேன். என்னென்னா, புரட்சித் தலைவர் விட்டு யார் போனாலும் சரி சாப்பிடாம விட மாட்டார். இவர் வர்றவங்களும் சாப்பிடாம விடலை. அப்போ பைக்கு தான் வச்சுருந்தார். பெரிய ஹிட்டு படம் ஒன்றும் அப்போ வந்துடல, சும்மா அப்கமிங்கில் அப்படியே போயிட்டுருக்காரு. அப்போ நான் கேட்கும்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். நான் எல்லா சேனல்லையும் சொன்னேன், மனுஷன் மட்டும் தான் கொடுத்து வாழ தெரியும், வேறு எல்லாரும் எடுத்து தரணும். சிங்கம், புலி, கரடி, நாய், நரி எல்லாமே வந்து கடித்து சாப்பிட்டு போயிடும், அது வந்து யாருக்கும் கொடுக்காது. ஆனால் மனுஷன் மட்டும்தான் கொடுக்குறதுக்கு மனசு இருக்குது, அது கொடுத்து வாழணும். அது மாதிரி நான் வந்து என்னால் முடிஞ்சது இப்போ இது இருக்குது, நான் கொடுக்குறேன், இன்னும் வளர்ந்துட்டேன்னு நான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். என்னால் அப்போ தான் சொன்னேன், சார் நான் புரட்சி தலைவர் வீட்டில் இருக்கேன், சாப்பிடாம யாரையும் விட மாட்டார். அதே மாதிரி நீங்கள் இருக்கீங்க, நிச்சயமாக இறைவன் உங்களை பெரிய இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார், எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னு. சும்மா அவர் குழந்தையாக சிரிப்பார். அதாவது வந்து கள்ளம் கபடமே இல்லாமல் ஒரு சிரிப்புன்னா அது கேப்டன் விஜயகாந்தோட சிரிப்பு தான். வேறு எல்லோரும் சிரிக்கிறதும் பாருங்கள், ஒரு சின்ன உள்ளர்த்தத்தை வச்சு சிரிப்பாங்க. அந்த மனுஷன்கிட்ட மொத்தம் கள்ள கபடமே இருக்காது. பிடிச்சி சிரிச்சுக்கிட்டு அணைச்சிக்கிட்டு என்னை சாப்பிட வச்சு அழகு பார்த்துட்டு அமிச்சார். அந்த எதில் வந்திருக்காங்கன்னா, நான் வந்து குன்றத்தூர்லேருந்து வருவேன், எங்கள் அண்ணன் வீடு அங்கே இருக்குது, அங்கேருந்து வருவேன். அப்படிங்கும்போது நான் கூப்பிட்டு விடவானார். அன்றைக்கி வந்து மகாராஜன் மாஸ்டர் அவர் இருந்தாலும் அவர் கூப்பிட்டு போயிட்டார். அவர் ரெகுலராக வரும்போது என்னை வந்து ஷூட்டிங்கெல்லாம் சொல்லிவிடுவார். நாளைக்கு நான் ஷூட்டிங் இருந்தால் சொல்லுவார், நாளைக்கு ஷூட்டிங் இருக்க வேண்டான்றவார். ஷூட்டிங்லாம் வருவேன். வந்தால் என்னை பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் அவர் தான் ட்ராப் பண்ணுவார். அது ட்ராப் பண்ண அவசியமே இல்லை, இன்னும் ட்ராப் பண்ணுவார். என்னை அப்படி பிடிக்கும் அவருக்கு. ரொம்ப தங்கமான மனுஷன். ஏன்னா புரட்சித் தலைவர் பொன்மன செம்மல், இவர் பொன்மன செல்வன். ரெண்டு பேருக்கும் அவர் சிகப்பு, ஒரு கருப்பு. அவரும் தனியாக கஷ்டப்பட்டு ஜெயிச்சார், இவரும் தனியாக கஷ்டப்பட்டு ஜெயிச்சார். அவரும் மக்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுத்தாரு, இவரும் மக்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுத்தாரு. ஒரே ஒரு வித்தியாசம், அவருக்கு தலைவர் புரட்சி தலைவர் குழந்தை கிடையாது, ஒரு குழந்தை இருக்குது. அது ரெண்டு தான், வேறு ஒன்று தான். பட் எல்லா வகையிலும் அவரும் அவரும் ஒரே தான். அவருக்கு சிகப்பு எம்ஜிஆர், இவர் கருப்பு எம்ஜிஆர்.
பாருங்கள், கிளிப்பிங்ஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு. எந்த ஒரு ஹீரோவும் வந்து தைரியமாக இறங்கி ரோட்டில் போய் அடிக்க மாட்டான். நான் யாராவது வந்து திடீர்னு எதனா தாக்கலாம் கொள்ளலாம், எதை பற்றியுமே கவலைப்படாம ரோட்லேயே அடிக்கிறவர் சினிமாவில் 10 பேர் ஈஸியாக அடிக்க மாட்டாருன்னா இருக்கும். ஸோ அவர் 10 பேர் 20 பேர் அடித்தா கூட நம்புவாங்க. அந்த அளவுக்கு அந்த உடல்வாகு, அந்த கண், அந்த பவர், ஐஸு, அவர் திரும்பி பார்த்தாலே ஒரு நெருப்பு தெரியும், அந்த அந்த ஃபயர் கண்ணில் தெரியும். நிறைய ஆர்டிஸ்ட்லாம் நீங்கள் கேட்டு பாருங்கள், நிறைய ரசிகர்கள் கேட்டு பாருங்கள், அந்த கண்ணு தான் அவங்க லைக் பண்ணுவாங்க ரொம்ப. ஸோ கண்ணு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான கண். வந்து என்ன சொல்கிறதுன்னா, அந்த நீங்கள் சொன்ன மாதிரி அந்த டிராபிக்கில் எடுக்கிற மாதிரி ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கும்.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸில் காரு உள்ள காரை இவரை ஓட்டு வர மாதிரி ஒரு ஷாட் இருக்கும்.
ம்.
அப்புறம் அண்ணன் தான் கூப்பிட்டேன், அண்ணா டூப்பு பண்ணிடலாமாண்ணா அப்படின்னேன்.
ம்.
எதுக்கு டூப்பு? இல்லைண்ணே கொஞ்சம் பாடி கொஞ்சம் அது நம்ம இப்போ டூப்பை கொஞ்சம் மெலிசான பையன் போட்டு விட்டு கொஞ்சம் சட்டெல்லாம் போட்டு விட்டு கார் உள்ளேருந்து வரணுண்ணே, ரொம்ப அது வந்து வரலாம், நீ தலைகள் இடிச்சு ஏதோ ஒன்று ரிஸ்க் ஆகிட்டேன் நான்.
அவர்தான் போடவே மாட்டாரு டூ. ஆ. ம்.
அதெல்லாம் நீ சாட்டவே நான் பார்த்துட்டேன் போ அப்படின்னு இப்படிதான் சொல்லுவார் அவர்.
ஆ.
நீ சாட்டவே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த கார் பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் இவ்வளோடு தோறு தான் அது.
ஆமா. அதான் பார்த்தேன் நானு.
அதுக்குள்ளேருந்து சல்லுன்னு வந்து அப்படியே பாம்பு கேட்ச் பண்ணுவார்.
ஆமா.
அது மாதிரி ரிஸ்க்கு வந்து ரொம்ப சிம்பிளுங்க. அது விஜயகாந்த் சார் என்ன பேசுங்கிறீங்க அப்படின்னாரு. இல்லை சார் இந்த மேட்ரு அப்படின்னா, ஆனால் இந்த மாதிரி மேலே இருந்து வர்றது டயக்டர் அப்படி தான் சொல்லுவார், கம்பெனி நம்ம பண்ணிவிடுவோம்.
ம்.
அவர் எது சொன்னாலும் இந்த மாதிரிலாம் பண்ணுவார். எனக்கு தெரியும் சார் அவர் எப்படி பண்ணுவார்ன்றது. அதனால் பண்ணி பார்த்துக்கம்மா சார், கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது, ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது, பார்த்துக்க சொன்னால். அதுக்கப்புறம் தலையில் கிளாஸ் எடுத்து உடைக்கணும் வேறு, அதுவும் அவர் தான் ஒரிஜினலாக பண்ணார்.
ஆமா.
நீ அடி தலையில் பார்த்துக்கலாம். அதே மாதிரி கடிகாரத்து மேலே ஏறணும் ஒரு ஷாட்டு, சரியான ஹைட்டு அது.
ஆமா, ஆமா.
அதுக்கு நான் சொல்கிறேன் டூப் போட்டுலாம் கேப்டன்னா அது ஒத்துக்க மாட்டார், எனக்கு நல்லா தெரியும், சொன்னாலும் கேட்க மாட்டார்.
ம்.
அதனால் நானே ஏறுறேன் சொல்லிட்டு அவருக்கு ஒரு சின்ன ஒரு மெலிஸ் ரோப்பு தான் சேஃப்டி மட்டும் போட்டு விட்டோம்.
ம்.
அது வந்து எப்போ ஆறான்னு தெரியாது. அது ஏற்கனவே நான் சொன்னேன் அந்த காலத்துல அந்த மாதிரி அந்த ஹைட்டில் ஏறி கடிகாரத்து மேலே ஏறுவார்.
ஆமா.
அந்த மாதிரி நிறைய அந்த படத்தை ரிஸ்க் எடுத்து நிறைய ஷாட்லாம் பண்ணியிருப்பார். ரொம்ப ரிஸ்க்கு கேப்டன், ஹெலிகாப்டர் ஷாட்லாம் சாதாரண கிடையாது அப்படின்னு சொன்னோடனே, அதெல்லாம் ராவத்தில் நான் பேசுகிறேன் விடுதா, நீங்கள் விடு ராஜேஷ் வா. அவரை போட்டு அந்த ஒரு அந்த லேடர் இருக்கும் பாருங்க ஹெலிகாப்டர் அடியில், அதை ஒரு கையை லாக் பண்ணிக்கின்னு ஒரே ஒரு சின்ன ரோப் தான், அப்போலாம் ஸ்பெஷலிஸ்ட் கிடையாது சார், மெலிஸ் ரோப்பு.
ம் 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 ஆ.
அதை இடுப்பில் அவருக்கு கட்டி சும்மா லாக் பண்ணி விட்டு எல்லாம் கேமரா 3-4 கேமரா ரெடி பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. குஷ்பு மேடம் ரெடியாகிறாங்க காரில், இங்கே ஒரு கேமரா அங்கே கேமரா எல்லாம் வச்சாச்சு. பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஹெலிகாப்டர் மேலே போனோம், காலே காணும். அந்த நிலைமையை நினச்சி பாருங்கள். இது வரைக்கும் வந்து தமிழ் சினிமாவில் யாருமே அந்த மாதிரி பண்ணிக்க மாட்டாங்க. குஷ்பு மேடம் அழுகுறாங்க, நாங்கள் அழுகுறோம், கேமராமேன் அழுகுறாரு, கண்ணுக்கு தெரியல சார், எங்கே போச்சுன்னு தெரியல ஹெலிகாப்டர். இங்கேருந்து ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாங்க, ஐயோ எல்லாம் கத்துறாங்க. எனக்கு வந்து எப்படிங்க அந்த நிலைமை நினச்சி பாருங்க, ரொம்ப ஒரு மாதிரி ஆகிட்டேன். அவ்வளோதான் நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில் இதோடு நம்ம கதை முடிஞ்சுது அப்படின்னு. கொஞ்ச நேரம் இருக்கிட்டு ஒரு சவுண்டு சார், ஒரு மேக சின்ன மேகத்தை புடிச ஒரு ஒரு நடந்து நடந்து போச்சு. எல்லாம் இது கொஞ்சம் இதாக பாட்டு படாதீங்க, ஏதோ வருது கம்முனு சொல்லி ரெடி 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 சொல்லி எல்லாம் இது பண்ணிட்டோம். அப்படியே வந்து சார் இப்படியே வந்து அப்படியே வந்து அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து நான் என்ன சொன்னேன்னா அந்த இடத்துல வந்து இப்போ நீங்கள் ஸ்டே பண்ணிட்டேன் சார். பார்த்தா விஜயகாந்த் சார் தூங்கிட்டு இருக்காரு. போங்க சொன்ன காரை எடுத்து ஃபஸ்ட்டாக போய் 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 passing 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 போய் இருந்து கரெக்டாக வந்து இறக்கணும்னு அவர் தில்லா வந்து இறங்கி அவுத்து விட்டு நினச்சி பாருங்க சார், ஒரு நிமிஷத்தில் அவரை கட்டி தூக்கிட்டாங்க. ஃபைட்டர்ஸ் சண்டை வந்த ஃபைட்டர்ஸ் அத்தனை தூக்கி அவர் தூக்கி போயிட்டு தைரியமாக போக வேண்டியது தான். என்ன ஆயிடுச்சு ஒன்றும் சார் ஓகே அவனுக்கு அப்படின்றாரு. ஹாலிவுட்லலாம் நிறைய ஸ்டன்மேன்லாம் இருக்காங்க, ஸ்டன்மேன் பண்ணுவாங்க. பட் ஒரிஜினல் ஹீரோ வந்து இப்படி பண்ணதை நான் வந்து கேள்விப்பட்டதில்லை.
பார்த்தாலும் சமைச்சு சாப்பாடு போட்டே இருப்பாங்க. கருப்பு எம்ஜிஆர்னு இவங்க சும்மா சொல்லலை. அவர் யாரை சந்தித்தாலும் சாப்பிட்டு வாங்க அப்புறம் பேசுவோம் பாரு. அதே மாதிரி இவர் யாரை சந்தித்தாலும் சாப்பிட்டு வாங்க அப்புறம் பேசுவோம் பாரு. அதனால் அது நிறத்தால் சொல்கிறதில்ல, குணத்தால் இவரும் ஒரு எம்ஜிஆர் அப்படின்னு. அப்போ ஒரு காலகட்டத்தில் இந்த தவசி படம் வந்து நான் தான் ஒரு இது எழுதுனேன் வசனம். அதில் துளசி வாசம் மறுநாள் வரும் தவசி வார்த்தை மாற மாட்டான்டா அப்படின்னு இருக்குல்ல. அது அண்ணன் நாசர் வந்து, ஏ தவசி நீ என்னை வந்து வேணும்னே அவமானப்படுத்துகிறேன், நீ வேணாம் தான் அவமானப்படுத்துற. நிறைய இருக்கும் படம் முழுக்க உரையாடல் தான். விஜயகாந்துங்கிற மாதிரி நடிக்கிறதுக்கு நிறைய நடிகர்கள் வந்துட்டாங்க. சண்டை போடுவாங்க, ஆடுறாங்க, பாடுறாங்க, அதெல்லாம். அவரை மாதிரி மனுஷன் வர்றது கடினம், அது ரொம்ப கடினம். அந்த ஒரு 10 ஆண்டு அவர் செயல்படாமல் இருந்துட்டார் பாருங்க, நலிவுற்று. அந்த 10 ஆண்டு மட்டும் நல்லா இயங்குற மாதிரி இருந்திருந்தார், இந்நேரம் மாறுதல் வந்து. இவர் வந்து கேரவன் பாலிட்டிஷியன் இல்லை. அது ஏன்னா இது வண்டி ஓரமாக நிறுத்துறா, சோற போடுறா, சாப்பிட்றா, வர தனியாக கூட போடா, வண்டிடுறா. வெயில், மழை, பனி, காற்று, புயல், எதை பற்றியும் கவலைப்படணும். இப்படி ஒரு உழைப்பாளி அது. இல்லைன்னா ஒரு வருஷத்தில் 18 படம் ரிலீஸ் பண்ணிருக்க முடியுமா தம்பி? ஒரு நடிகை 18 படம் அப்படின்னா ராப்பகலாக நடிப்பா அப்படி தம்பி. அவர் தான் எனக்கு கடைசி படிப்புனேன் வாழ்நாளில். டே இப்பெல்லாம் எனக்கு என்ன சும்மா நீங்கள் அதை மட்டும் செஞ்சிடாதீங்க, வாழ்க்கையில் இவங்க எவனோடும் சேர்ந்துடாதீங்க, இதான் சொல்லுவார்.
பெரிய மனசு பாருங்க. தர்மபுரி படத்தில் வந்து அவருடைய கேரக்டர் நான் நடிக்கிறேன். எனக்கு அவர் வந்து அசிஸ்டண்ட் மாதிரி பின்னாடி கையை கட்டிக்கிட்டே டைலாக்கே இல்லாமல் நிற்கிறாரு. யாராவது சொல்லுவாங்களா அந்த மாதிரி, ஒத்துப்பாங்களா? கேரக்டர் மாற்றுங்க அப்படின்ட்டாங்கன்னா, அந்த அப்படி வேண்டாம், நீங்கள் என் கேரக்டர் மெயினாக வைங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா சரியாக போச்சு. சொல்லலை, அதையும் சொல்லலை, போகிறேன்றதையும் சொல்லலை.
முதலாளி, 8 முழ வெஸ்டியா? ஆமாமா.
நம்மளை சாப்பிட வச்சு அழகு பார்ப்பார், தூங்க வச்சு அதை பார்த்து பார்த்து ரசிப்பார். அப்படி எல்லாத்தையும் அப்படி கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி காமிப்பார், இப்படி தூங்காம பாருன்னு. பச்சை குழந்தை மாதிரி சார் அவர். அதெல்லாம் நினைக்கும் போது தான் எனக்கு ரொம்ப அன்றைக்கி தாங்க முடியாமல் நான் போய் கதறினேன். நான் அன்றைக்கி கூப்பிட்டு சொன்னார், ஆஃபீஸ்க்கெல்லாம் வராதேன்னாரு. ஏன்னா என்ன, ஏற்கனவே பாஸ்கர் விஜயகாந்த் ஆளுன்னு எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, விஜயகாந்த தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, நீ எல்லாரும் கூடவும் நடிக்கணும், என்ன பார்க்கணும், உங்கள் அண்ணியை பார்க்கணுன்னா வீட்டுக்கு வந்து பாரு, கட்சி ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு கட்சி முத்திரை குத்திக்காத அப்படின்னு சொன்னார். இது நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு கோபம் வரும் வரும் வரட்டும். பாரதியாரே சொல்லியிருக்கார், ரௌத்ரம் பழகுன்னு இருக்கார் பாரதியார். நீங்கள் எந்த நேரமும் ஒருத்தன் வந்து அடிக்கிறதுக்கு வர்றானாலும் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுன்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு. ஆனால் இன்னொரு கன்னத்துலேயும் அரைஞ்சால் முதுகு காட்டுன்னு சொல்லல. அவர் ஆண்டவர், நாமெல்லாம் மனிதர்கள் தானே. அப்போ பிசுக்குன்னு கோவம் வரும், அடுத்த ரெண்டாவது செகண்ட் அது மாறிடும். சாப்பிட்டியா அப்படின்ற ஒரு உடனே பச்சை குழந்தை மாதிரிங்க.
பொண்ணை காமிச்சு பிடிச்சிருக்கான்னு கேட்டா என்ன சொல்லுது? உனக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருக்குன்னு சொல்லு. அப்ப எனக்கே கட்டி வச்சிருவாங்களே.
எனக்கு மேக்கப் போட்டு அந்த சாங்கில் கொடை பிடிச்சி உட்காந்துருப்பேன். இவர் வண்டி ஓட்டி வருவார் பார்த்துப்பீங்களே, வாராண்டி வாராண்டி பன்னாடை வந்து அந்த வண்டியில் உட்காந்துருக்கு நான் தான். எல்லாம் பண்ண மாட்டார். அவங்க சொந்த கம்பெனின்னு பார்த்தீங்களா, அப்போ தான் சும்மா லேசாக தட்டுவார், அது அடின்னு நினைப்பாங்க நிறைய பேர். சும்மா தட்டுவார் ஜாலிக்கு, உடனே கேஷ் அவருக்கு 1000 ரூபா கிடைக்கும். நிறைய பேர் அடி வாங்குறதுக்கே வருவானுங்க காசுக்காக.
மரியாதைன்னு ஒரு படம் 2010 அண்ணன் சொல்கிறார்.
ம்.
இந்த மாதிரி மரியாதைன்னு ஒரு படம் கன்ஃபார்ம் ஆயிருக்குது, இந்த மாதிரி டைரக்டர் வந்து விக்ரமன் பண்ணுறாரு, கேப்டன் டேட் கொடுத்துருக்காரு, கேப்டன் சொல்கிறார்.
ம்.
கேப்டன் சொன்ன உடனே இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே ஃபுல் அரிக்கும். அந்த மாதிரி ஒரு மனிதர், ஒரு மனிதர்கள் மாணிக்கம். அவரை பற்றி பேசணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வீடியோவெல்லாம் பத்தாதுன்னு நினைக்கிறேங்க, ஒரு நாளே பத்தாது. சொல்ல பாருங்க, அவர் இப்போ எந்திரிச்சு நின்ன உடனே அந்த கணமே எனக்கு வந்து அப்படியே புல்லரிச்சு ஒரு நிமிஷம் அப்படியே நின்றுட்டேன்.
ஆ.
ஒரு எப்படின்னாங்க, ஒரு கடவுளை போய் நேரில் பார்க்கும்போது ஒரு மெய் மறந்து நிற்போம் நம்ம அந்த பக்தியில். அந்த மாதிரி அவர் ஒரு கடவுள் மாதிரி அப்படி போய் நின்று அவ்வளோ க்ளோஸ்அப்பில் நான் வாழ்க்கையில் முதல் முறையாக பார்க்குறேன். ரொம்ப தூரமாக எட்டி நின்று நானும் உங்களை மாதிரி தான் தேட்டரில் பார்த்தவன், இது நம்ம கை தட்டினது, அப்புறம் நானும் விசில் அடித்தது, அந்த மாதிரி இருந்த அப்படி ஒரு மனிதரை நானும் போய் கிட்ட பார்க்குறேன் அப்படிங்கும்போது மறக்க முடியாத நாள், மறக்க முடியாத தருணம்.
ம். ம்.
அது என் வாழ்க்கையில் இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே நான் சாகிற வரைக்கும் மறக்க முடியாதுங்க.
ஓகே.
பார்த்துட்டு கை கொடுத்துட்டு அடுத்த வாரத்தை அதான் கேட்டார், என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டார். இது பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொண்டு வர்றதுக்கு ஆக்சுவலாக கட்சி சார்பாக பேசியிருந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி மத்தியானம் லஞ்ச் வந்து கேப்டனுக்கு பண்ணுறாரு. கேப்டன் வந்து மொத்தம் யூனிட்டில் எத்தனை பேர் அப்படின்னா மொத்தம் ஒரு 140 ரூபா 130 பேருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அத்தனை பேருக்கு செஞ்சு கொண்டு வாங்கன்ட்டாங்க.
ஓகே.
அந்த சாப்பாடு வந்துங்க யாருமே எல்லாருமே சாப்பிட்டதுக்கு உட்கார வச்சு இலை போட்டு அத்தனை பேர்த்துக்கும் அவங்க செட்டிநாடு சமையல் சொல்லவே வேணுங்க.
சரி.
சிக்கனு, மீன், மட்டனு வெக வெகமாக செட்டிநாடு சிக்கன் கலக்கிட்டாங்க.
ம். ம்.
விருந்துனா விருந்து, அப்படி ஒரு விருந்து, சிறப்பான விருந்து. அத்தனை பேர்த்துக்கு சாப்பாடு போடும். கேப்டனே பரிமாறினா நின்னார் அந்த இடத்துல. அவர் வேட்டி மடித்து கட்டி நின்னார்னா அந்த ஸ்டைலு அடேங்க அப்பா, அத்தனை பேர்த்தையும் சாப்பிட வச்சார்.
ம். ம். ஓகே.
சாப்பிட வச்சு முடிச்சதுக்கப்புறம் அவர் சாப்பிட்டார்.
அப்படின்றத தவிர அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து எதையுமே யோசிச்சது கிடையாது. நட்பு நட்பு நட்பு, பசங்களோட ஜாலியாக இருக்கணும், ஷூட்டிங் சீரியஸாக ஷூட்டிங் முடிக்கணும். ஷூட்டிங் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் கண்ட்ரோலே பண்ண முடியாது. எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரோட விளையாண்டு, அந்த மதுரையிலேருந்து வர்ற ஃப்ரெண்ட்ஸோடலாம் விளையாண்டு சிரித்து கூட்டவனில் அடித்து கலடா பண்ணி, அவர் ஆஃபீஸ்க்குள்ளே வந்துட்டாருன்னா கல கல கலகலன்னு சத்தமாகவே இருக்கும், நேரம் சத்தமாகவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு
அதான் சொன்னேன், இவ்வளோ ரிலாக்ஸ்டாக இருந்தார் இல்லையா, அந்த லைஃப் அப்படி லீட் பண்ணார். அவ்வளோ சிம்பிளாக. படம் ஃபெயிலியர் ஆனால் என்னடா என்பார், இப்போ ப்ரொடியூசர் லாஸாப்பா, படம் ஃபெயிலியர் ஆச்சு அதில் ப்ரொடியூசர் லாஸாப்பா, ஐயோ கூட்டு ஒரு படம் வேறு படம் பண்ணி கொடுத்துருவோம்பா, பாவம்பா, நல்ல மனுஷன்பா, அப்படி இப்படி தான் இருக்கும். அந்த படம் ஓடலின்றோடனே தன்னுடைய மார்க்கெட் அப்படின்ற சிந்தனை இரண்டாவது இருக்கும், அது இரண்டாவதாக இருக்கும். அது யாருக்கு லாஸ் ஆச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ நான் 10 ரூபா வாங்கிட்டு வந்துட்டேன், அப்புறம் அவனுக்கு 10 ரூபா போச்சுன்னா நல்லா இல்லைப்பா, அவனுக்கு தான் பண்ணி கொடு.
முதல் குமரி வரை கட்டு ஒரு மாலை ஏழைகளின் தோழன் என்று போடு அவன் மேல அப்படின்னு சொல்லி, அதுக்கு அவர் சொன்ன வார்த்தை தான் ஷூட்டிங் ஸ்பாட்டில், என்ன சிநேகன் நான் செத்தாலும் பொழைச்சாலும் இதாயே போடுவாங்க அப்படின்னாரு. ஆனால் எனக்கு வந்து அவர் மாதிரி ஒரு அற்புதமான மனிதரை பார்க்கவே முடியாது. புத்தகங்களை அவர் படித்தாரா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் மனிதர்களை படித்த மிகச்சிறந்த மனிதர் அவர். நீங்கள் ஒரு தடவை நீங்கள் பார்த்து கை குலுக்கிட்டீங்கன்னா 100 பேத்துக்கு மத்தியில் எங்கனால என்ன முத்துக்குமார் எப்படி இருக்கீங்க பேர் சொல்லி அழைப்பார். அதனால தான் இன்னைக்கு எத்தனையோ கதாநாயகர்கள் வந்துட்டு போனாலும் அவருக்கான இடம்ங்கிறது வேறு. ஏய் வாங்க தம்பில எப்படி இருக்கீங்க, எந்த ஊர் அப்படின்னாங்க. சார் மதுரையிலேருந்து வரணும், இது ஒரு காலேஜ் பேர் சொன்னாங்க. சரி போய் சாப்பிடுங்க, சாப்பிட்டுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஏய் எல்லாத்தையும் சாப்பாடு வாங்கி குடியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர். போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூப்பிட்டு, அப்புறம் ஊரில் சுற்றி பார்த்துட்டீங்களா, சரி எப்போ ஊருக்கு பத்திரமா போங்க அப்படின்னாரு. அப்புறம் ஒருத்தர் வந்தான், இல்லை சார் பார்க்க வந்ததே உங்களை தான் பார்க்க வந்தேன் சார், நீங்கள் கட்சி ஆரம்பிக்க போகிறீங்க, நாங்கள்லாம் கட்சியில் சேர்றோம். கண்ணுக்கு முன்னாடி என்ன எங்களை சொன்னார், இப்படி அந்த வசனம் அடிச்சு பல்லுகள்லாம் எடுத்து ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவனாக வர வேண்டியவரை ஒரு ஒரு எங்கேயோ ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கி இந்த சமூகம் வெளியில தள்ளிடுச்சோ அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்துச்சு. அந்த நேரத்தில் சரியான ஆட்கள் அவர் கூட இருந்திருந்தா ஒரு நல்ல தலைவனை சந்திச்சிருக்குமோ தமிழகம் அப்படின்னு இருந்துச்சு. ரெண்டாவது என்ன, அவர் பக்கம் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு பெரிய வருத்தம், தன் உடல்நிலையை அவர் கவனிச்சுக்காம விட்டுட்டாரேங்கிற வருத்தம்.